அப்பா வந்து என்னை வீட்டில் விட்டுட்டு இம்மிடியட்டாக ஸ்கூலுக்கு ஓடிடுவார். நான் வந்து கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு போவேன். ஆனால் அப்பா ரெஸ்ட் எடுக்க மாட்டாங்க, உடனே பள்ளிக்கூடத்துக்கு போயிடுவாங்க. எவ்வளவு எனக்காக அந்த உடல் சிரமப்பட்டது அப்படிங்கிறத இன்றைக்கி ஒரு ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகிருக்கிற அந்த பொழுதுகளை யோசித்து பார்க்கும்போது என் உள்ளமெல்லாம் நொறுங்கி குற்ற உணர்ச்சியில் பாடாப்படுது. நம்ம இன்னும் அப்பாவை பேணுதெல்லாம் கவனிச்சிருந்துருக்கணுமே அப்படின்னு இறைவனத்தில் மன்னிப்பு கேட்குறேன். எங்கள் அப்பாவிடத்துலேயும் மன்னிப்பு கேட்குறேன். அப்பா அம்மா நல்லா இருக்கும்போதே அவங்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை, அவங்கள சந்தோஷமாக வச்சுக்கிற விஷயங்களை தயவு செய்து செஞ்சுருங்க. ஏன்னா திடீர்னு அவங்க மனநலம் பாதிக்கப்படலாம், வயசாயிரலாம், தான் யாருன்னு மறந்து போயிடலாம், உடம்பு சரியில்லாமல் போயிடலாம், ஹோமாவுக்கு போயிடலாம். எதுவுமே நம்மளால் செய்ய முடியாது. அவங்க நல்லா இருக்கும்போதே அவங்களுக்கு நல்ல பிள்ளைகளாக இருந்து அவங்களுக்கான எல்லா சந்தோஷத்தையும் செஞ்சு கொடுக்கக்கூடிய பிள்ளைகளாக பிள்ளைகள் இருந்துட்டா சொர்க்கம்ங்கிறது அங்கே தெரியும். அந்த வாய்ப்பெல்லாம் நான் இழந்துட்டேன் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். இவ்வளோ கஷ்டப்பட்டாங்க. பட்டிமன்றங்களுக்கு மட்டுமே ஆயிரக்கணக்கான மேடைகளுக்கு அலைஞ்சு திரிஞ்சு எவ்வளோ காசு கிடைக்கும் அப்படின்னா எழுநூறுரூவா கொடுப்பாங்க, ஐநூறுரூவா கொடுப்பாங்க. எங்கள் ரெண்டு பேருக்கும் பஸ் காசு போக அதை பேங்க்கில் போட்டு வைப்பாங்க. அந்த பட்டிமன்றத்துக்கு போய் பேசுகிற காசை மட்டும் எடுக்க மாட்டாங்க. எடுத்து வீட்டுக்கு செலவுக்கோ வேறு எதுக்குமோ செய்ய மாட்டாங்க. அது சேர்த்து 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 வச்சு சில வருடங்கள் கழித்து அது ஐம்பதாயிரமாக மாறி இருந்துச்சு. நம்ம அந்த ஐம்பதாயிரம் காசு எடுத்து வீட்டுக்கு நாங்கள் டைல்ஸ் போட்டோம், சிமெண்ட்டு தரையை உடச்சி ஷோகேஸ் வாங்க வச்சோம் முத முதலாக. இப்போ வீடு வந்து ஒரு கிராமத்து வீட்டில் இருந்து டைல்ஸ் போட்டு ஷோகேஸ் வச்சு அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு என்னோடய ஷீல்டெல்லாம் அதில் நிறச்சி வச்சு, அதில் பாதி ஷீல்டு எங்கள் அப்பாவோட ஷீல்டாக இருக்கும், அதெல்லாம் எடுத்து வச்சு பார்த்து அழகு பார்ப்பார். ஒவ்வொரு ஷீல்டையும் பார்த்து பார்த்து எடுத்து வச்சு அதை வந்து தொலைக்காமல் அதை பார்த்து வச்சுருந்து அந்த ஷோகேஸ் ஃபுல்லாக ஃபில் பண்ணது இன்னமும் ஞாபகம் இருக்குது. இப்படியான அந்த பட்டிமன்றங்களுடைய நிலைப்பாடுகள், அந்த கடினங்கள் இதெல்லாம் கடந்து ஒவ்வொரு மேடையிலையும் பேசி முடிச்சுட்டு வந்தோம். இன்றைக்கி அருமையாக இருந்துச்சுமா, சூப்பராக பேசினோம்மா, இன்றைக்கி எப்படி ரெஸ்பான்ஸ் தெரியுமா, பக்கத்தில் இருக்கவங்க இப்படி பேசிக்கிட்டாங்க அப்படி பேசிக்கிட்டாங்க. அப்புறம் மேடைக்கு போகிறதுக்கு முன்னாடி சில கதைகள் எல்லாம் சொல்லி தருவார். அவர் படித்த விஷயங்கள், கேட்ட விஷயங்கள் அதெல்லாம் வந்து இந்த பாயிண்ட் அப்படி பேசுமா அப்படி பேசுமா அப்படின்னு அந்த மாதிரி மேடையில் அவர் சில நிகழ்ச்சிகள் கேட்கும்போது அதுலேருந்து குறிப்பெடுத்து என்கிட்ட கொடுப்பார். இந்த செய்தி வந்து இப்படி இருக்குமா, இதை நீ இதுக்கு பயன்படுத்து அப்படின்னு. அந்த மாதிரியெல்லாம் நானும் அவருமாக சேர்ந்து தான் அந்த பட்டிமன்ற களங்கள் ஓடிச்சு. அப்போது அகடவிகடம் ராஜ் டிவியில் நிகழ்ச்சி வெளியே வருது. அதில் நல்ல பேச்சாளர், பேசின எல்லாருலேயுமே சிறந்த பேச்சாளர் அப்படிங்கிற பரிசு கிடைச்சிது. அது பிறகு அரட்டை அரங்கம் அப்படிங்கிற ஒரு ஷோக்கு போகிறேன். அப்போது அந்த காலகட்டத்தில் ஏ ரஹ்மான் அவர்களுடைய வந்தே மாதரம் பாடல், தாய் மண்ணே வணக்கம் அப்படிங்கிற பாட்டு தான் அந்த அரட்டை அரங்கம் ஷோ முடியும் போது அந்த பாடலை ஒளிபரப்பி, இனி வரும் காலம் இளைஞர்கள் காலம் அப்படிங்கிறதுல அந்த பாடல் ஓடும். யார் பெஸ்ட்டாக பேசுனாங்களோ அவங்கள வட்டத்தில் அவங்களோட படத்தை போட்டு அந்த சாங் ஓடி முடிய வரைக்கும் அந்த அன்னைக்கு நல்லா பேசினவங்கள அந்த வட்டத்தில் போடுவாங்க. அப்போ அந்த வட்டத்தில் போட்டால் ஆகப்பெரிய வெற்றி, பெரிய நோபல் பரிசு கிடைத்ததை போல் பேச்சாளர்களுக்கு பேசினவங்களுக்கு ஆகப்பெரிய வெற்றியாக இருந்து அங்கீகாரம் கொடுக்கப்பட்ட ஒரு காலகட்டம். அவ்வளோ ஃபேமஸான அரட்டை அரங்கம்ன்ற டாக் ஷோ. அப்போ அதுக்கு பேச போனங்கும்போது நாங்கள் திண்டுக்கல் மாவட்டம் வடமதுரையில் இருக்கோம். நிகழ்ச்சி எங்கே நடக்குதுன்னா கரூர், கரூர் அந்த பகுதிக்கு பேர் சூலூர்னு நினைக்கிறேன். அங்கே நடக்குது. சூலூரில் புகழூர், பேப்பர் மில்லாம் இருக்கும் இல்லையா, அங்கே அங்கே போகிறோம். கிட்டத்தட்ட வீட்டிலேருந்து பயணம் பண்ணி அந்த இடத்துக்கு நாங்கள் போய் சேர்றதுக்கு மூன்றரை மணி நேரம் நாலு மணி நேரம் ஆகும். தொடர்ந்து ஏழு நாள் போகணும், நாலு மணி நேரம் போகணும், நாலு மணி நேரம் வரணும். பரவாயில்ல ஓடுவோம், பெரிய கனவு எனக்கு. அப்போ எங்கள் அப்பா வந்து அதுக்கான அப்பாயின்மெண்ட்ஸ் எல்லாம் பார்த்து வச்சு கரெக்டாக ஏழு நாளும் கூட்டிகிட்டு போகிறாங்க. ஃபில்டர் ஆகி ஃபில்டர் ஆகி ஃபில்டர் ஆகி வர்றோம். கடைசி நாள் வந்து அறிவிப்பாங்களா அறிவிக்க மாட்டாங்களான்னு தெரியல. இன்றைக்கி தான் ஃபைனல்ஸ். இந்த ரிஹர்சல் ரிஹர்சல் இல்லை, அந்த போட்டியில் வந்து வெற்றி பெற்றோம் அப்படின்னா அடுத்து அதுலேருந்து ஒரு பதினாலு பேரை தேர்வு செய்து மேடை கூப்பிட்டு போகிறாங்க. அந்த மாதிரி அந்த பதினாலு பேரில் என்னோடய பேர் இருக்குமா இருக்காதா அப்படின்னு அவ்வளவு ஒரு பக்கம் ப்ரேயர், ஒரு பக்கம் அழுகை, ஒரு பக்கம் பதட்டம் அப்படின்னு. முதல் பேர் வாசிக்கிறாங்க, ரெண்டாவது பேர் வாசிக்கிறாங்க, மூணாவது பேர் வாசிக்கிறாங்க, என்னோடய பேர் வரவே இல்லை. யார் யாரோ பேரெல்லாம் வருது. கடைசியாக என்னோடய பேர் வரும்போது அம்மாடி உலகத்தையே ஜெயித்த மாதிரியான ஒரு சந்தோஷம். அந்த மாதிரியான ஒரு தருணங்கள்லாம் இனி வாழ்க்கையில் வருமானு தெரியல. அப்படிப்பட்ட எதிர்பார்ப்பு அந்த பேச்சு தளங்கள் மேலே இருந்த ஒரு அப்படி ஒரு மனசு, அப்படி ஒரு ஆசைப்பட்ட காலகட்டம். அப்போ ரொம்ப சந்தோஷமாக வீட்டுக்கு போகிறோம். ஒவ்வொரு நாளும் இரவு வீட்டுக்கு போகும்போது பன்னெண்டு ஒரு மணி அப்படி தான் போவோம். அடுத்த நாள் காலையில் வந்து ஆறு மணிக்கெல்லாம் கிளம்பி வந்து சேரணும் இங்கே ஒம்பது பத்து மணிக்கெல்லாம். அந்த மாதிரியாக எட்டு நாள் தொடர்ந்து பயணப்பட்டோம். அந்த அரட்டை அரங்கம் ஷூட் அன்னைக்கு விசோயா அப்படிங்கிற ஒருத்தவங்க மேலே அவ்வளோ பெரிய ஒரு ஒரு ஹீரோ மாதிரி அவரை பார்க்குறது. அவங்க முன்னாடி பேசி ஜெயிச்சிட்டோம்னா நம்ம லைஃப்பில் எல்லாத்தையும் ஜெயிச்சிருவோம் அப்படிங்கிற ஒரு எண்ணங்கள் இருந்த காலகட்டம். அப்போது ஷூட் அன்னைக்கு எல்லாம் வந்துருச்சு. இப்போ படப்பதிவுக்கு போகணும் அப்படிங்கிற நேரம். எல்லோரும் மூணு மணி ரெண்டு மணிக்கெல்லாம் வந்துருங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். அப்போ லைவ் ஆடியன்ஸ் ஆயிரம் ரெண்டாயிரம் பேர் இருக்கக்கூடிய ஒரு மேடைகளை தான் எடுப்பாங்க. இப்போ பிரம்மாண்டமாக இருக்கும் செட்டு. நான் என்ன செய்கிறேன், கையில் ட்ரெஸ்ஸை சேலைகளை எடுத்துக்கொண்டு அங்கே போய் ட்ரெஸ் மாற்றிக்கிட்டு நிகழ்ச்சிக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துக்கிட்டு கையில் பைய எடுத்துக்கிட்டு வீட்டிலேருந்து கிளம்பியாச்சு. திண்டுக்கல்லேருந்து நாங்கள் ஒரு ஒன்றரை மணி நேரம் பயணம் பண்ணி கரூருக்கு போய் சேரணும். ஆனால் நாங்கள் ஏறின பஸ்ஸு வந்து ஒவ்வொரு புளிய மரம் புளிய மரத்துக்கும் நிற்கிது. ஒரு டவுன் பஸ் மாதிரியான ஒரு பஸ்ஸாக போயிருச்சு. ஒன்றும் செய்ய முடியலை. எதேதோ ஊர்களை சுற்றி வேற போகுது. ஒன்றரை மணி நேரம் போக வேண்டிய பயணம் வந்து கிட்டத்தட்ட ரெண்டரை மணி நேரம் தாண்டி போயிடுச்சு. இப்போ ஒன்றும் செய்ய முடியலை. அச்சோ, நம்ம ஒரு டைம் ஃபிக்ஸ் பண்ணி வந்தோமே, இப்போ நம்ம லேட்டாக போய்கிட்டு இருக்கோமே, என்ன செய்கிறது அப்படிங்கும்போது அந்த நேரம் மேடைக்கு தான் போகணும். போயிட்டு அவங்க கொடுக்குற இடத்துல நம்ம ரெஃப்ரெஷ் ஆகி சேலை கட்டி கொண்டு போகிறதுக்கு அவகாசம் இல்லை. ஃபோன் மேலே ஃபோன் வந்துக்கிட்டே இருக்குது. எங்கே இருக்கீங்க, எங்கே இருக்கீங்க, எங்கே இருக்கீங்க அப்படின்ட்டு. அப்போ ஒரு குட்டி ஃபோன், நோக்கியா ஃபோன் கையில் இருக்கும். அப்போ இந்த வந்துக்கிட்டு இருக்கோம் வந்துக்கிட்டு இருக்கோன்னே சொன்னோடனே அவங்க வந்து சரி வாங்க வாங்கன்னே சொல்கிறாங்க. கோவத்தை காமிச்சிக்கிறல. அப்போ லேட்டாக என்ன என்ன செஞ்சிட்டோம் அப்படின்னா, அப்பாவுக்கு தெரிஞ்ச ஏதோ ஒரு ஸ்போர்ட்ஸ் கடையோ சைக்கிள் கடையோ அங்கே வந்து என்ன செஞ்சிட்டாங்கன்னா இங்கேயே ட்ரெஸ் மாற்றிக்கிட்டு போயிடலாம் அப்படின்ட்டு அங்கே கூப்பிட்டு போகிறாங்க. டக்குன்னு அங்கே அங்கேயே ஒரு சின்ன இடம் கிடச்சிது. அங்கேயே வந்து ட்ரெஸ் மாற்றணும்னு எடுக்கிறேன். சேலை கட்டுவதற்கு இன்ஸ்கர்ட் அவசியம், இன்ஸ்கர்ட் கொண்டு போகல. அப்போ வந்த கிளம்புன அவசரத்தில் பேண்ட்டு போட்டு பேண்ட்லேயே வந்து சேலையை சுற்றி கொண்டு, அதெல்லாம் மறக்கவே முடியாது. ஒரு பெண்ணாக அந்த அனுபவங்களை எல்லாம் மறக்கவே முடியாது. எங்கே அவுந்து விழுந்துருமோ, என்ன செஞ்சிருமோ அப்படின்ற ஒரு பெரிய பதட்டத்தில் தான் அன்றைக்கு உடை உடுத்தி கொண்டு அங்கேருந்து வேகமாக போகிறோம். ஒரு ரோஸ் பவுடர் ஒரு கோட்டிங்கை கொடுத்துட்டு ஐப்ரோ பென்சிலை வச்சு ஐப்ரோஸை தீட்டி கொண்டு லேசாக லிப்ஸ்டிக் போட்டுட்டு ஒரு பொட்டு வச்சு அந்த பொட்டுக்கு மேலே விபூதி குங்குமம் சந்தனம் வரிசையாக மூணு அடுக்கு, இன்னும் ஞாபகம் இருக்குது. அதெல்லாம் ப்ராப்பராக வச்சுட்டு அங்கே தல் நிறைய பூவும் வச்சுக்கிறணும். வச்சுட்டு ஓடுறேன். உடனே இனிய புன்முறுவலோடு என்னை வரவேற்று போங்கம்மா மேடைக்கு போங்க அப்படின்ட்டு, பரவாயில்லையே வந்துட்டீங்களே அப்படின்னு மோட்டிவேட் பண்ணி, ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஒன்றும் பதட்டம் இல்லை, ஒன்றும் பதட்டப்பட தேவையில்லை. ஏன்னா பேச்சாளர் பதட்டப்பட்டாங்கன்னா பேச்சு வராமல் போயிருச்சுன்னா ப்ரோக்ராம் ஃபெயிலியர் ஆகும்ல. அப்போ அவங்க என்ன மோட்டிவேட் பண்ணி கொண்டு போயிட்டாங்க. ஆனால் எங்கள் அப்பாவுக்கு வெளியே டோஸ் கொடுத்துருக்காங்க பாருங்கள். அவ்வளவு அவமானங்களையும் தன் மகளுடைய வெற்றிக்காக அவர் பொறுத்து கொண்டார். ஃபஸ்ட் ரவுண்ட் பேசணும், செகண்ட் ரவுண்ட் பேசணும், ரெண்டு ரவுண்ட் அதில் பேசுகிறது கொடுப்பாங்க. ஃபஸ்ட் ரவுண்ட் நான் பேசுனதுலேயே ஒரு பெரிய வரவேற்பு, நிறைய கைத்தட்டல்கள். அப்போ செகண்ட் ரவுண்டுக்கு முன்னாடி ரெஸ்ட் ரூம் போகிறதுக்காக ஒரு பிரேக் விடுறாங்க. பிரேக் விட்டு போகும்போது அப்பாவுக்கு பயங்கர சந்தோஷம். அம்மா அப்படி சத்தம் போட்டாங்கம்மா, ஆனால் நீ ஃபஸ்ட் ரவுண்ட் பேசின பிறகே வந்து என்னை கை கொடுத்து சார் தப்பாக நினச்சிக்காதீங்க அப்படின்னு என்கிட்ட சாரி சொன்னாங்கம்மா அப்படின்னு.
சரி, அப்பா தன்னுடைய அவமானங்களை கூட என்னுடைய வெற்றியின் பொருட்டு எவ்வளோ பாசிட்டிவாக எடுத்துட்டு நம்மளை வந்து சமாதானப்படுத்துகிறாங்கல்ல அப்படின்னு நினச்சி சரிப்பா அப்படின்ட்டு செகண்ட் ரவுண்ட் பேசணும். இப்போ வந்து ஒரு அரை மணி நேரம் பேசியிருப்பேன். என்னோடய பேச்சுக்கு குறுக்கில் விசுவையா எந்த கேள்வியும் கேட்கல, எதுவுமே குறுக்கில் வரவே இல்லை. அவங்களோட கண்ணில் கண்ணீரை பார்த்தேன் நான் பேசும்போது. டாபிக் வந்து ஒரு ஆண் திருமணத்துக்கு பிறகு வெற்றி அடைகிறான், அதுக்கு மனைவி காரணமாக இருக்கிறாள் அப்படிங்கிற மாதிரி எடுத்து கொண்டு போனது. எங்கள் அப்பாவினுடைய தியாக வாழ்க்கையை பற்றி முழுசாக பேசுகிறேன். பேசும்போது எங்கள் அம்மா தான் அது காரணம் அப்படிங்கிற மாதிரி கொண்டு வந்து முடித்தேன். இந்த மாடு இந்த மரத்தில் கட்டப்பட்டது அப்படிங்கிற மாதிரி எங்கள் அப்பாவோட லைஃப்பை பற்றி எல்லாம் பேசிட்டு எங்கள் அம்மா தான் அதுக்கு காரணம் அப்படிங்கிற மாதிரி கொண்டு வந்து முடித்தேன். ஒரு பெரிய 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 என்ன சொல்கிறது, எங்கள் அப்பாவோட சொந்தக்காரங்க அவங்க இவங்க எல்லாரும் ஃபோன் பண்ணி அந்த நிகழ்ச்சி ஒளிபரப்பானதுக்கு பிறகு வாழ்த்து சொல்லி அழுது பேசி அதெல்லாம் நடந்துச்சு. எங்கள் அப்பாவுக்கு வந்து பயங்கர வரவேற்பு நிகழ்ச்சி முடித்த உடனே. எப்படி போகும்போது திட்டி சத்தம் போட்டாங்களோ, வரும்போது பயங்கர சந்தோஷம். என் மகளை பார்த்தியா, என் மகள் எவ்வளோ ஜெயிச்சிட்டா, என் மகளுக்கு வந்து எவ்வளோ பாராட்டு, திருஷ்டி சுற்றி போடணும் அப்படின்னு இங்கே இருக்க டம்ளரை இங்கே எடுத்து வைக்க தேவையில்லை, அந்த அளவுக்கு ஒரு பெரிய அங்கீகாரம் எங்கள் அப்பாவோட உள்ளத்தில், வீட்டில் அதெல்லாம் வந்து கிடைச்ச அந்த காலகட்டத்தை யோசிச்சு பார்க்குறேன். அந்த அரட்டை அரங்கம் என்னோடய வாழ்க்கையில் ஒரு பெரிய மைல்கல்லாக அமைஞ்சது. ஏன்னா அந்த பேசி முடித்தோடனே வட்டத்தில் என் படத்தை போட்டு தாயே உன் பெயர் சொல்லும்போது அப்படின்ற அந்த பாடல், தாய் மண்ணே வணக்கம் அப்படிங்கிற அந்த பரவசமான அந்த காலகட்டம், அந்த பாட்டை கேட்கும்போதே போய் இந்த நாட்டுக்காக ஏதாவது செய்யணும்டா அப்படின்னு இருக்கக்கூடிய ஒரு உணர்வு இருந்த ஒரு மனசு. அந்த நேரத்தில் அந்த வட்டத்தில் போட்டு ஸ்டார் பேச்சாளர் அப்படின்னு ஆன உடனேயும் பட்டிமன்ற மேடைகள்லாம் இந்த வார அரட்டை அரங்கத்தில் இப்படி பேசினாங்க, ஸ்டார் பேச்சாளராக வந்தாங்கன்னே மக்கள்லாம் கைத்தட்டுவாங்க. அந்த மாதிரியான அறிமுகங்கள் தந்த ஒரு மைல்கல்லாக இருந்த அந்த இது. அப்போ விசுவையா வந்து ரொம்ப கண் கலங்கி பாராட்டி பெரிய வரவேற்பு கொடுத்தாங்க. அது பிறகு அவங்களோட மகளோட கல்யாணத்துக்கு அழைப்புதல் அனுப்பியிருந்தாங்க. எனக்கெல்லாம் வந்து அழைப்புதல் வர வேண்டிய அவசியமே இல்லை. எங்களெல்லாம் ஞாபகம் வச்சு இந்த ஸ்டார் பேச்சாளர்களுக்கெல்லாம் அழைப்புதல் அனுப்பியிருந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அப்போ மேடையில் வந்து அவங்களோட மகளுக்கு வந்து யாருன்னு தெரியுதா, அந்த அன்னைக்கு அந்த மேடையில் பேசின பொண்ணு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எனக்கு அதெல்லாம் பெரிய அவார்டு கிடைச்ச ஒரு மூமெண்ட்டு. அங்கே பெரிய விருந்து, உதயச்சந்திரன் சார் அப்படின்னு அவங்க தான் ப்ரோக்ராம் ஹெட்டாக அப்போ இருந்தாங்க. அவங்கெல்லாம் வந்து அங்கே நம்மளை கூப்பிட்டு ரிசீவ் பண்ணி சாப்பிட்ற இடத்துக்கு கூட்டிகிட்டு போய் அப்படிங்கிற, ஏன்னா அவங்களெல்லாம் பெரிய ஒரு பெரிய உயரத்தில் வச்சு நாங்கள் பார்த்தோம் நிகழ்வுகளின் போது. அப்போ அவங்க வீட்டு கல்யாணத்துக்கு கூப்பிட்டு வச்சு நம்மளையெல்லாம் கண்ணியப்படுத்தி அனுப்பின அந்த பொழுதுகள்லாம் மறக்கவே முடியாது.
அது ஒரு காலகட்டம். பேசக்கூடியவங்களை அவங்களோட உணர்வுகள், அவங்களுடைய திறமைகளுக்கு மதிப்பு கொடுத்து கண்ணியப்படுத்திய சில களங்களும் சில தலைமைகளும் ஆளுமைகளும் இருந்த காலகட்டம் அந்த காலகட்டம். அது பிறகு இன்றைக்கி பேச்சுங்கிறது பல இடங்களில் பேச்சே கண்ணியமற்று போயிட்டு, அது பிறகு கண்ணியமற்ற மனிதர்களால் பல இடங்களில் அது ஒருங்கிணைக்கப்படுது அப்படிங்கிற விஷயங்கள்லாம் இன்றைக்கி பார்க்கும்போது அந்த காலகட்டம் என்னுடைய வாழ்க்கையில் சில வசந்தங்களை ஏற்படுத்திச்சு. அப்போ நாங்கள் திண்டுக்கல்லேருந்து சென்னைக்கு அந்த கல்யாணத்துக்காக கிளம்பி போனோம். எல்லோரும் குடும்பத்தோடு கிளம்பி டிக்கெட் போட்டு பஸ்ஸில் கிளம்பி போய் ரெஃப்ரெஷ் ஆகிட்டு ஒரு சொந்தக்காரங்களோட வீட்டுக்கு போய் ரெஃப்ரெஷ் ஆகிட்டு அந்த நிகழ்வுக்கு போயிட்டு அதை ஒரு திருவிழா போல் எங்கள் அப்பாக்கெல்லாம் அது பயங்கர பெரிய சந்தோஷம். என் மகளுடைய வெற்றி எந்த அளவுக்கு இருக்குது பார்த்தியா அப்படின்னு நினச்சி நினச்சி பரவசப்பட்டு பேரானந்தப்படக்கூடிய விஷயமா விசுவையாவினுடைய மகளுடைய கல்யாணம் இருந்தது. அவங்களாம் இன்னைக்கு இல்லாமல் போயிட்டாங்க அப்படின்னு நினச்ச பொழுதுகள் நிறையா இருந்துச்சு அவங்களுடைய காலத்துக்கு பிறகு. அப்படியான சில வாய்ப்புகள் அவங்க மேடைகளில் எனக்கு தந்தாங்க. தொடர்ந்து அடுத்து ஒரு அரட்டை அரங்கம் நான் பேசினேன். இப்போ எல்லாமே அப்பையும் வட்டத்தில் போட்டாங்க. அது ஒரு போர்க்காலங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய காலகட்டங்களாக இருந்துச்சு. அப்போ எங்கள் அப்பாவோட அந்த பயணம், அவங்க உடம்பு வருத்தி கால் வலிக்க வீங்கி கால் வீங்கி பயணப்பட்டு வந்து என்னை ஒவ்வொரு இடத்துக்கும் கூட்டிகிட்டு போனதுக்கெல்லாம் நான் என்ன செய்ய முடியும் அப்படின்னு நான் இங்கேருந்து யோசித்து பார்க்குறேன்.